மாபெரும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய உண்மையான உறுத்தான மாவட்டத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு விழா கமிடியாளர்கள் சார்பாக கோடான கூடிய தெரிவித்துக் கொள்கிறோம் தற்சமயத்திலே பதினோராவது சட்ட நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு இடமெல்லாம் தனி சிறப்பு பேரை பெற்று தந்திருக்கக்கூடிய பாகை வால்கோட்டை நாடு நகரம் பட்டியலை சேர்ந்த தேவர் அம்பலத்தரசில் கம்பீரமான இடம்பெயக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது இந்த மாதிரி சிறப்பு பரிசாக வரமாறு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அரோட்டாப்பட்டியைச் சேர்ந்த ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாநிலத்திற்கு சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஆயிரத்தி ஒன்று ஒட்டக்கரை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஒன்று மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி சேர்மன் திருமதி சூரிய கலா கலாநிதி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல இரண்டாயிரத்தி ஒன்று மதுரை மாவட்ட மேலூர் தெற்கு தெரு வழக்கறிஞர்

எப்படி மண்ணை பிடித்து பரிசுத்தவை வென்றிடுவோம் வென்று சென்றிடுவோம் எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நாட்காட்டியோடு இந்த சிறப்பு பரிசாக மாநில தலைவர் திரு ராஜன் சேதுபதி அவர்கள் சார்பாகவும் வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்கள் சார்பாகவும் இந்த மாதிரி சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஆயிரத்தி ஒன்று வரைக்கும் சிறப்பிக்க உள்ளார்கள் ஏக்கச்சேகமான சிறப்பு பரிசையும்

மேலும் இந்த மாநில கோரி வெள்ளை நாளை வழங்கி திருப்பிக்க உள்ளார்கள் அத்தனை பரிசுகளையும் விழாக்களை வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவாத குணாவர் தர்பார் மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசு இரண்டு கொண்டு வழங்கி திருப்பிக்க உள்ளார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் பாகநேரி வால்கோட்டை நாட்டை சேர்ந்த நகரம்பட்டை சேர்ந்த சிவசேவர் காரி அந்த மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடி என்றாலே வாடிவாசல் என்றாலே இன்று வரை தனக்கன்று தனியை சிறப்பை பெற்ற மதுரை மாவட்ட கருப்பா சேர்ந்த ஐயப்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்களும் கடுமையாக போராட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பஞ்சி தொகை வெல்ல போவது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை டாக்டர் நூற்றாண்டு நிறைவு விழாவை சேர்த்திடையாண்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய அணி தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலுடைய பதினோராவது நிகழ்ச்சிகளை தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டு சேர்ந்த சேதத்தேவர் அம்பலத்தரசு அவரது காரி காலை அந்த காலையை எப்படியும் பிடித்து பஞ்சு தொகை வெற்றியை தரும் ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற கருபாயுவதை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிசாமி ஒரு வீரர்கள் கடுமையாக பரவி கொண்டிருக்கிறார்கள்

மாடு களம் இறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேறுத்த விட்டன என்பது மெருப்பஞ்சூத்தை பெற்று விடுவோம் மதுரை மாவட்டம் கருப்பாளையை சேர்ந்த அய்யப்பாண்டி சாமி வெற்றி பெற்றதாக இருக்கப்படுகிறது சிவலிங்கை மாவட்டம் கன்னிமாரன்பட்டியைச் சேர்ந்த சின்னசாமி நினைவாக பாலகிருஷ்ணனை வரது காலை உடனடியாக ஆடுகளுக்கு நோக்கி கொண்டு வருவதால் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஆஹ் காலை அடங்கொண்டிருக்கு